கடந்த 2 நாட்களாக பார்த்திங்கன்னா அந்த 10G அப்படிங்கிறக்கூடிய சீனாவில் வந்து ஒரு அதிவேக இன்டர்நெட் வந்துருச்சு, 10th generation அப்படிங்கிற மாதிரியான தவறான செய்திகள் பரவிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த 10G அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி இதில் இருக்கக்கூடிய 3G, 4G, 5G அது மாதிரியான தொழில்நுட்ப அடிப்படையில் அந்த பெயர் இல்லை, அதை குறிப்பதும் அல்ல. அது 10G அப்படிங்கிறது வந்து 10 Gbps இன்டர்நெட்டில் டவுன்லோட் ஸ்பீடு இருக்குது அப்படிங்கிறத குறிப்பதற்காக மட்டுமே தவிர, அது வந்து இந்த first generation, second generation, generation of டெலிகம்யூனிகேஷனை குறிப்பது அல்ல. வெறும் இது வந்து டவுன்லோட் ஸ்பீடு வந்து 10 GBPSும் அப்லோட் ஸ்பீடு வந்து 1 GBPSும் இருக்குது அப்படிங்கிறது தான் இதை குறிக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்ன வரைக்கும் 1 Gbps internet கனெக்ஷன்ஸும் இருக்குது. அது லீஸ் லைனாக கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இல்லை ஷேர்டு கனெக்ஷன்லேயும் கூட 1 Gbps வந்து டவுன்லோட் ஸ்பீடோடையும் இங்கே இருக்குது. இது 10 மடங்கு அதிவேகமாக இருக்கக்கூடிய இணைய வேகம் இருக்கக்கூடியதை தான் நம்ம பார்க்கணும். அப்படியான இதுதானே தவிர இதுக்கும் ஜெனரேஷன் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனுக்கும் தொடர்பு இல்லை. அது ஒரு பேராக மட்டுமே வச்சுருக்கிறாங்க. அந்த 10G அப்படிங்கிறது வந்து 10 Gbps குறிப்பதை தவிர அந்த தொழில்நுட்பத்தோட இதை கொடுக்குற ஜெனரேஷன்ஸை கொடுக்கல அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது.